பள்ளிகளில் மூடநம்பிக்கை பேச்சு, வெளிநாடுகளில் ரீ ட்ரீட் கேம்ப். மகா விஷ்ணு வளர்ந்த கதை இதுதான். தன்னம்பிக்கை பேச்சு என்ற பெயரில் பள்ளி மாணவர்களிடையே மூட நம்பிக்கையை பரப்பி வந்த பேச்சாளர் மகா விஷ்ணு கைது செய்யப்பட்டு செப்டம்பர் இருபதாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் சிறை வைக்கப்பட்டிருக்கிறார். சிறையில் தள்ளினாலும் தனது பேச்சை நிறுத்தமாட்டேன், சிறைவாசிகளிடம் பேசி திருத்துவேன், என்னை கட்டுப்படுத்த முடியாது என்று கூறி காவல்துறையிடம் அடம்பிடித்திருக்கிறார் மகாவிஷ்ணு. கடந்த ஆகஸ்ட் இருபத்தெட்டாம் தேதி சென்னை அசோக் நகரிலுள்ள அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட மகா விஷ்ணு பள்ளி மாணவிகளிடையே தன்னம்பிக்கை பேச்சு எனும் பெயரில் அறிவியலுக்கு மாறாக மூடநம்பிக்கை கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருந்தார். குறிப்பாக, இறைவன் கருணையானவர் என்றால் ஏன் அனைவரையும் ஒன்று போல படைக்கவில்லை? கண் இல்லாமல், வீடு இல்லாமல் பலர் இருக்கின்றார்கள். ஒருவர் கோடீஸ்வரனாகவும் இன்னொருவர் ஏழையாகவும் இருக்கிறார். ஒருவர் ஹீரோவாகவும் மற்றொருவர் வில்லனாகவும் இருக்கிறார். போன ஜென்மத்தில் நீங்கள் என்ன செய்தீர்களோ அதை பொறுத்து இந்த பிறவி கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது முன் ஜென்மத்தில் பாவம் செய்தவர்கள்தான் இப்போது ஏழைகளாக கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்கள், மாற்றுத்திறனாளிகளாக இருக்கிறார்கள் என்ற பொருள்படி பேசிக் கொண்டிருந்தார். உடனடியாக அந்த பள்ளியின் தமிழாசிரியர் சங்கர் என்பவர் எழுந்து பள்ளி மாணவர்களிடையே தன்னம்பிக்கை பேச்சு பேசுவதற்காக வந்துவிட்டு ஏன் ஆன்மீகம், மறுபிறவி என்று பேசிக்கொண்டிருக்கிறீர்கள் என்று கேள்வி கேட்க உடனே ஆத்திரமடைந்த மகாவிஷ்ணு, நான் பேசாமல் வேறு யார் பேசுவது? பள்ளியில் ஆன்மீகம் பேசக்கூடாது என சட்டம் இருக்கிறதா? நீங்கள் யார்? உங்கள் பெயர் என்ன? உங்கள் உயரதிகாரிகளை விட நீங்கள் பெரிய ஆளா? என்று விழிச்சவால் உடைய மாற்றுத்திறனாளி தமிழாசிரியரான சங்கரிடம் எகிறிக்கொண்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். மேலும் அவருக்கு வேற ஏதோ பிரச்சனை இருக்கிறது, ஈகோ பிராபலம் போல என்றும் ஆணவமாக மாற்றுத்திறனாளி ஆசிரியரை புண்படுத்தி பேசினார். இந்த சம்பவ காட்சிகளை வீடியோவாக பதிவு செய்து வியூஸ்க்காக தனது பரம்பொருள் you tube சேனலிலும் பதிவிட்டு தனக்குத்தானே உலை வைத்துக் கொண்டார் மகாவிஷ்ணு. சம்பந்தப்பட்ட வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பல்வேறு தரப்பினரும் கடுமையாக கண்டனம் தெரிவித்ததோடு பள்ளிக்கூடங்கள் காவிமயமாக்கப்படுகிறதா என்று கேள்வி கேட்டு பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை டேக் செய்தனர். இதைத் தொடர்ந்து சைதாப்பேட்டையிலுள்ள அரசு மாதிரி பள்ளியிலும் மகாவிஷ்ணு பேசிய காணொளிகள் வைரலாகின. ஒரு மந்திரத்தை சொன்னால் பறக்கலாம், ஒரு மந்திரத்தை சொன்னால் நெருப்பு மழை பொழியும், எல்லா ரகசியங்களும் ஓலைச்சுவடியில் இருக்கின்றன என்று ஹாலிவுட் படமாக ஹாரி பாட்டர் கதைகளையெல்லாம் பள்ளி மாணவர்களிடம் இட்டுக்கட்டி பேசிய மகாவிஷ்ணுவின் மூடநம்பிக்கை பேச்சுக்கு எதிர்ப்பு குரல் வலுக்கத் தொடங்கியது.
மாற்றுத்திறனாளிகள் சங்கம் சார்பில் மகாவிஷ்ணு மீது காவல் நிலையத்தில் புகாரளிக்கப்பட்டது. அடுத்தடுத்து ஐந்து பிரிவுகளின் கீழ் மகாவிஷ்ணு மீது வழக்கு பதியப்பட்டது. முதல்வர், அமைச்சர்கள் கண்டனம் தெரிவித்தனர். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் சம்பந்தப்பட்ட பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்களை பணிமாறுதல் செய்தார். அந்த நிலையில் நான் பேசியதில் எந்த தவறும் இல்லை என்று ஆஸ்திரேலியாவில் இருந்தபடி வீடியோ வெளியிட்ட மகாவிஷ்ணு தான் சென்னை விமான நிலையத்துக்கு வரும் நாள் நேரத்தை வெளியிட்டு காவல்துறையினருக்கு சவால் விட்டார். அந்த நிலையில் சாவகசமாக சென்னை விமான நிலையத்தில் வந்திறங்கிய மகா விஷ்ணுவை கொத்தாக பிடித்து கைது செய்த சைதாப்பேட்டை காவல்துறையினர் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். நீதிமன்றம் மகாவிஷ்ணுவை ரிமாண்ட் செய்து செப்டம்பர் இருபதாம் தேதி வரை காவலில் வைக்க உத்தரவிட்டிருக்கிறது. இந்த நிலையில் மகாவிஷ்ணு ஒரு சாதாரண ஸ்டாண்ட் அப் காமெடி செய்யும் சிறுவனாக இருந்து திரைப்பட தயாரிப்பாளராக வட்டமடித்து இறுதியில் கட்டண வகுப்பு எடுக்கும் யங் சாமியாராக மாறியது எப்படி என்ற கடந்தகால வரலாற்றை புரட்டினோம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு மதுரை அலங்காநல்லூரில் பிறந்த மகாவிஷ்ணு பள்ளி காலங்களிலேயே பல்வேறு பேச்சு போட்டிகளில் கலந்து கொண்டு பரிசுகள் வென்றிருக்கிறார். பேச்சுதான் இனி தன் எதிர்காலம் என்று சிறுவயதிலேயே நினைத்து கொண்ட மகாவிஷ்ணு அப்போது சன் தொலைக்காட்சியில் பிரபல நகைச்சுவை நிகழ்ச்சியாக ஒளிபரப்பான அசத்தப்போவது யாரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ஸ்டாண்ட் அப் காமெடி செய்தார். அதில் பாராட்டுகளும் புகழும் வந்து சேர சுற்றுவட்டார கிராமங்களில் கோவில் திருவிழாவில் நடக்கும் மேடை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு அங்கேயும் தனது காமெடிகளை பேசி மக்களை சிரிக்க வைத்திருக்கிறார். அந்த நிலையில்தான் விஷ்ணு மதுரையிலிருந்து தந்தை ஊரான திருப்பூருக்கு இடம்பெயர்ந்திருக்கிறார். அங்கு தனது உறவினர் தொடங்கிய ரெயின் ட்ரீ என்ற கம்பெனியில் இணைந்து கொள்கிறார். அந்த நிறுவனத்தின் தயாரிப்பாக சர்க்கரை நோய், ஆண்மை குறைவு, பாலியல் நோய்களுக்கு மருந்து என்று கூறி ரெயின் ட்ரீ டயாப் கியூர் என்ற பெயரில் பொதுமக்களிடம் மருந்து பொருட்களை விற்பனை செய்யும் மக்கள் முகமாக விளங்கி வந்திருக்கிறார். அதன் பிறகு அந்த நிறுவனத்தின் மற்றொரு பிளானாக சிட்பண்ட் நடத்தி பொதுமக்களிடம் பணம் பெற்று மோசடி செய்த குற்றச்சாட்டு எழ அனைவரும் தலைமறைவாகி கம்பெனியும் இழுத்து மூடப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. அதன் பின்னர் தனக்கு கிடைத்த பணத்தை வைத்து திரைத்துறையில் கால்பதித்த மகாவிஷ்ணு துருவங்கள் பதினாறு படத்தின் மலையாள உரிமையை வாங்கி வெளியிட்டிருக்கிறார். அதன் பின்னர் நான் செய்த குறும்பு என்ற பெயரில் கயல் பட நடிகர் சந்திரன், மலையாள நடிகை அஞ்சு குரியன் உள்ளிட்டவர்களை நடிக்க வைத்து திரைப்படத்தை உருவாக்கிய மகாவிஷ்ணு இயக்குனர் அவதாரம் எடுத்தார்.
பின்னர் சந்தர்ப்ப சூழலால் அந்த திரைப்படம் வெளியாகவில்லை. அதன் பிறகு கொரோனா ஊரடங்கு ஆரம்பிக்க தனியே பரம்பொருள் என்ற பெயரில் யூடியூப் சேனலை ஆரம்பித்து தனது பேச்சு கலையை மீண்டும் தூசுதட்ட தொடங்கினார். அந்த நிலையில்தான் ஆந்திராவிலுள்ள நீர்வீழ்ச்சிக்கு குளிக்கச் சென்ற மகாவிஷ்ணு அங்கிருக்கும் ஒரு சித்தரின் ஜீவ சமாதிக்குச் சென்று வந்திருக்கிறார். அதன் பிறகு தனது பேச்சின் ரூட்டை மாற்றிய மகாவிஷ்ணு ஆன்மீக பாதைக்கு தாவுகிறார். இரண்டாயிரத்து இருபத்தொன்றாம் ஆண்டு பரம்பொருள் பவுண்டேஷன் என்ற பெயரில் அறக்கட்டளையை திருப்பூரில் தொடங்கினார். பின்னர் ஞான பாதைக்கான வழிகாட்டி என்று தன்னை முன்னிலைப்படுத்திக் கொண்ட மகாவிஷ்ணு வாழ்வியல் நெறி, ஆன்மீக பயணம் என பேசி பேசி பொதுமக்களை வசியப்படுத்தியிருக்கிறார். மக்கள் கூட்டம் பெருக பெருக அதை கட்டண வகுப்பாக மாற்றியிருக்கிறார். ஒரு வகுப்புக்கு எட்டாயிரம் வரை வசூலித்த மகாவிஷ்ணுவின் பரம்பொருள் சாம்ராஜ்ஜியம் மெல்ல விரிவடைந்தது. மேலும் தனது பரம்பொருள் தயாரிப்பாக குருவின் கருணை என்ற பெயரில் வள்ளலார் மாலை, ருத்ராட்சம், கருங்காலி மாலை, சாமி சிலைகள் என பல்வேறு பொருட்களை அறிமுகப்படுத்தி தன்னை நம்பிவந்த பக்தர்களிடம் விற்பனை செய்தார். நாள்கள் செல்ல செல்ல முழு ஆன்மீக குருவாகவே தன்னை பிரபலப்படுத்திக் கொண்ட மகாவிஷ்ணு stress free camp, retreat camp என இளைஞர்கள், மேல்தட்டு வர்க்கத்தினரை கவரும் வகையிலான ஆடல்கள், பாடல்கள், முகாம்களையும் நடத்தி சூழலுக்கேற்ப தனது வாழ்வியல் நெறியின் போதனைகளையும் மாற்றிக்கொண்டார். மேலும் தனது பரம்பொருள் யூடியூப் சேனலில் சூரியனுக்குச் சென்று வந்த மகாவிஷ்ணு, வானத்தில் பறந்த மகாவிஷ்ணு, ஆண் துணையே இல்லாமல் குழந்தை பிறக்கும் அதிசயம், நெருப்பு மழை பொழிய வைக்கும் ரகசியம் என அறிவியலுக்கு சம்பந்தம் இல்லாத விஷயங்களை இஷ்டத்துக்கு பேசியிருக்கிறார். தற்போது மகாவிஷ்ணுவின் இந்த எல்லை tamilnadu மட்டுமல்லாமல் நாடு கடந்து சென்றுள்ளது. ஆஸ்திரேலியா, இலங்கை, சிங்கப்பூர் என தற்போது ஆறு நாடுகளில் தனது பரம்பொருள் பவுண்டேஷனின் கிளையை பரப்பியிருக்கிறார் இந்த மகாவிஷ்ணு. இப்படிப்பட்ட மோசடி பேர்வழிகளை நம்பி ஏமாறும் நமது மக்கள்தான் பாவம்.